ஆனால் திட்டம் போட்டு நடக்கிறவங்களுக்கு அவன் மட்டுமே துணைன்னு, எந்த திட்டமும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த ஆண்டவனே துணைன்னு.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஒரு கறி விருந்துக்கு ரெடி ஆகிட்டோம். எங்கேன்னு தானே கேட்குறீங்க? இந்த 100 ரூபாய்க்கு 5 வகையான கறி விருந்து கொடுக்குறாங்கல்ல, சீரகாபாடி, அரியானூர்லேருந்து சீரகாபாடி வர வழியில் உள்ள. ஸோ அங்கே தான் நம்ம இப்போ இன்றைக்கி போய்ட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்ட்டு கிளம்பியாச்சு. ஏற்கனவே நான் முத்துநாயக்கன்பட்டியில் சாப்பிட்டேன், அங்கே எனக்கு டேஸ்ட்டு பிடிக்கல. இங்கே 100 ரூபாய்க்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஸோ இப்போ நம்ம கிளம்பியாச்சு.
மகுடஞ்சாவடியிலேருந்து நம்ம அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ நம்ம மகுடஞ்சாவடியிலேருந்து இப்போ நம்ம வந்து சீரகாபாடி போயிட்டு அந்த வழியாக தான் நம்ம போக போகிறோம், சரிங்களா? பைபாஸில் இப்போ சேலத்துலேருந்து வரவங்களுக்கு அந்த பைபாஸு ஓகேங்களா. நம்ம வந்து இங்கேருந்து போகிறோம் அப்படிங்கிறனால கோயம்புத்தூர்லேருந்து போகிறவங்களுக்கு இந்த சைடு இந்த மெயின் பைபாஸ்லேயே நம்ம போயிட்டே இருக்கலாம். ரோட்டு மேலேயே தான் இருக்குது அந்த கடை. ரொம்ப நாளாக நான் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் கிடச்சிது. ஸோ அதனால் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 11:30க்கே அந்த மாதிரி கிளம்பிட்டோம். இன்றைக்கி கிளைமேட் கொஞ்சம் ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பாடு முத்துநாயக்கம்பட்டியில் நான் சாப்பிட்ருந்தேன் இதுக்கு முன்னாடி. அந்த 50 ரூபா 150 ரூபா அதெல்லாம் ஒன்றும் நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைங்க. இப்போ நம்ம இதை நிறைய பேர் போட்டிருக்காங்க யூடியூப்பில், அதை வீடியோவும் போட்டிருக்காங்க. நிறைய பேர் நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம சாப்பிட்டு அதுக்கு என்ன ரிவ்யூ அப்படிங்கிறத நம்மளாக போய் சாப்பிட்டா தானே தெரியும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்கும். சினிமா மாதிரி தான், ஒருத்தர் வந்து நல்லா இருக்கும்பாங்க, ஒருத்தர் வந்து சுமாராக இருக்கும்பாங்க. ஸோ அதே போல் தான் இப்போ நம்ம கிட்டத்தட்ட சீரகாபாடி நெருங்கியாச்சு. ஸோ சீரகாபாடியில் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகா மிஷன் அந்த விம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம இந்த பைபாஸ்லேயே கட் பண்ணிக்கலாம். நம்ம இல்லை அப்படின்னா அரியானூர் போய் யூட்டன் போட்டு வரணும். ஸோ நம்ம காலேஜ் கட் பண்ணுற இடத்துலேயே நம்ம கட் பண்ணிக்கலாம். சர்வீஸ் ரோட்டில் போனோமா அப்படின்னா கொஞ்சம் தூரத்துலேயே வந்து நமக்கு வந்து அந்த ஹோட்டலானது ரோடு வந்து கிடச்சிரும். ஸோ அதனால தான் பாருங்கள் விம்ஸ் ஹாஸ்பிட்டல் வழியாக நம்ம போயிட்டுருக்கோம். நீங்கள் அரியானூர்லேருந்து, அதாவது சேலம் கொண்டலாம்பட்டி அந்த சைடுலேருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அரியானூரில் பிரிட்ஜ் ஏறாமல், இல்லை பிரிட்ஜ் ஏறி இறங்கிடலாம். பிரிட்ஜ் ஏறி இறங்கி கூட நீங்கள் அந்த லியோ தாபா பக்கத்தில் இருக்கும், அதில் வந்து நீங்கள் ஒரு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
அறுசுவை விருந்து 5 வகை கறியுடன் அளவில்லா சாப்பாடு 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் 100 ரூபாயாம். போய் சாப்பிட்டு பார்த்துருவோம். இதான் ரூட்டு. பைபாஸ் பாருங்கள், இதான் பைபாஸு. பைபாஸ்லேருந்து உள்ளே இங்கே முன்னாடி வந்து லியோ தாபா இருக்குது, உள்ளே போகிறோம்.
ஓகே, இப்படியே இந்த ரோட்லேயே நம்ம போனோம் அப்படின்னா ஹோட்டல் வந்துடும். தோட்டத்துக்குள்ளே தான் அந்த ஹோட்டல் வந்து இருக்குது. ஸோ நான் இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் பார்த்துருக்கேன். இப்போ நம்ம நேரில் போக போகிறோம். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா மரங்கள்லாம் இருக்குது. ஓகே, நம்ம ஆல்மோஸ்ட் கிட்ட நெருங்கிட்டோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
அறுசுவை விருந்து 100 ரூபா விருந்து சாப்பிட வந்தாச்சு. பாருங்கள், பின்னாடி வந்து ஹோட்டல் இப்படி தான் இருக்குது. பாருங்கள், 12 மணிக்கே எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ 100 ரூபாய்க்கு ஒர்த்தா என்னங்கிறத நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லுவோம். இப்போ நம்ம வாங்க உள்ளே போகலாம்.
ஹோட்டலுக்கே உரிய வாசகங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் அவங்களதும் இருக்குது. அதுக்கப்புறம் 12 மணி ஆனதுமே டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா க்ரௌடு நிறையா இருக்குது அப்படிங்கிறனால டோக்கன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் டோக்கன் வாங்கிட்டு 100 ரூபா பே பண்ணி டோக்கன் வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து அங்கேயே தண்ணி பாட்டிலு அந்த இதெல்லாம் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே ரைஸ் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே பாருங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சிக்கன், அப்படியே சிக்கன் ஒரு கரண்டி எடுத்து வைக்கிறாங்க. சிக்கன் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய கரண்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி, அது ஒரு சின்ன கரண்டி தான். அதுக்கப்புறம் ஒரு முட்டை. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா தலைக்கறி கொடுத்தாங்க, தலைக்கறி. அதுக்கடுத்து குடல். ஸோ 5 வகை கொடுக்குறாங்க. நம்மளும் அப்படியே வாங்கியாச்சு. இது பார்சலும் உண்டு அங்கே. பார்சலுக்கு தனியாக டோக்கன் இருக்குது. பார்சல் நீங்கள் வாங்கிட்டு போய் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டே முன்னாடியே வந்துட்டோம் அப்படிங்கிறனால கறியெல்லாம் நிறையா இருந்துச்சு. நம்ம டக்குன்னு வீடியோ ஷூட் பண்ணுறேன்னு சொன்னால் ஓகே எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. எடுத்தாச்சு. நம்ம சாப்பிட போகலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிளேட்டு இலை வச்சு நீட்டாக கொடுக்குறாங்க. அதெல்லாம் எந்த ஒரு குறையும் இல்லை. இடமும் க்ளீனாக இருக்குது, பக்கா இயற்கையான சூழலில் இருக்குது. ஓகே, நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து சாப்பிட போகிறோம். சரிங்களா? பாருங்கள் நமக்கு என்னென்ன எவ்வளோ குவான்டிட்டி, அதாவது குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்காதீங்க. ஓரளவுக்கு 100 ரூபாய்க்கு என்ன சாப்பாடோ அதை வந்து அவங்க கொடுக்குறாங்க. 2 பிளேட் நம்ம வாங்கியிருந்தோம், 2 பிளேட்டுமே வாங்கியாச்சு. சரிங்களா? நான் சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறேன். சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கோலி சோடா ஜிஞ்சர் ஒன்று வாங்கியிருந்தேன். சரிங்களா? அதாவது நல்லா அசைவம் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து அவ்வளோக்கா சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. ஜஸ்ட் லைக் ஒரு சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகே. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா பிலோ ஆவரேஜ் தான். ரொம்ப சூப்பர்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பர்லாம் கிடையாது. நார்மலாக சாப்பிட்லாம். நல்ல அசைவ பிரியர் வந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. நான்லாம் அசைவ பிரியர், நமக்கெல்லாம் இது கட்டுப்படி ஆகலை. நமக்கெல்லாம் ஃபுல் மீல்ஸு ஃபுல் கறி இருக்கணும். சரிங்களா? மற்றபடி நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. என்னோடய கருத்துக்களை நான் சொல்லிட்டேன். ஒய்ஃப் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோக்கா சாப்பிட்ல. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே பாரு.